ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ வந்துட்டு நம்ம அர்ச்சனாவை வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அர்ச்சனாவோட வீடியோ எப்பப்பா வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர், குறிப்பாக அர்ச்சனாவோட ரசிகர்லாம் காத்துட்ருக்காங்க. காரணம் எல்லாருமே வந்து இந்த வெல்கமிங் வீடியோ வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டாங்க. விஷ்ணுவோடதை பார்த்துருப்பீங்க, Poornima வோடதை பார்த்துருப்பீங்க, மாயாவோடதை பார்த்துருப்பீங்க, தினேஷோடதை பார்த்துருப்பீங்க. பட் இன்னும் அர்ச்சனாவோட விஷயங்கள் எதுவுமே வரவே இல்லை. பட் அர்ச்சனா இப்போ வந்துட்டு முதல் முறையாக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, அந்த after Bigg Boss after Bigg Boss வந்துட்டு அங்கே வந்து பயங்கரமான ஒரு பெரிய பார்ட்டி நடந்துச்சு இல்லையா, அந்த bigboss வீட்டுக்குள்ளே அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா வந்துட்டு அர்ச்சனா கிட்ட யார் என்ன சொன்னாலும் சரி, எது செஞ்சாலும், எது சொன்னால் யா யார் என்ன சொன்னாலும் சரி, அவங்க மன மனசுக்கு மைண்டுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்துட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த bigboss வீட்டுக்குள்ளே ரொம்ப பிடித்த பர்ச பர்சன் யாருன்னா மாயா அண்ட் Poornima. அவங்களோட நட்புக்காக தான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இன்னுமே தெரியாது அவங்கள இவங்களாம் என்னென்ன பேச்சு பேசியிருக்காங்க அவங்க இல்லாத நேரங்களில். ஆனாலும் அவங்க வந்து அவங்களுடைய அந்த நட்புக்காக வந்துட்டு அங்கே வந்து லாஸ்ட்டாக ஒரு டான்ஸ் பண்ணியிருக்காங்க பொழுது அதை வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னுமே அவங்களுக்கு வந்து Poornima மாயாவோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தேவைப்படுது போல இருக்குது. பட் ஒரு வாழ்த்து சொல்கிறத கூட மாயா வந்து ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி அர்ச்சனாவுக்கு வந்து விஷயத்தை சொல்லி அர்ச்சனாவை டேக் பண்ணவே இல்லை. இதை எங்கே போய் சொல்கிறது? ஆனாலும் இங்கே வந்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. யார் யாருன்னா நம்ம அர்ச்சனா, Poornima, Nixon, மாயா. ஸோ இவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மாயாவும் Poornima வும் எவ்வளோ தான் வந்துட்டு இவங்களை ஒதுக்கி வச்சாலும் அர்ச்சனா மறுபடியும் மறுபடியும் போய் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை நாடுற விஷயங்களை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி தோணுது? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.